ஒரு தேனி குடும்பம்ன்றது மிகப்பெரிய நாடு. அதுலயும் ராணியோட கல்யாணம்லாம் பாத்தீங்கன்னா 5000 பேருக்கு சொல்லி அந்த ஒரு குடும்பம் அழகா ஊர்வலமா ராணியை அழைச்சிக்கிட்டு அப்படியே நிறைய மலைப்பகுதி காட்டுப்பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா குபு குபுன்னு ஒரு கூட்டம் அப்படியே சூறாவளியாட்டம் போகும். அதுல வந்து வேலைக்காரர்கள் ஊர்வலமா போவாங்க, ராணி நடுவுல போவாங்க. ஆகாயத்தை புக் பண்ணி ஆகாயத்துலதான் ராணியோட கல்யாணம் நடக்கும். அங்க ராணி ஆண் தேனியோட சேரக்கூடிய நிகழ்வு ஆகாயத்துல நடந்து திருப்பி அப்படியே அந்த ராணியை கூட்டிட்டு கூட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ராணி வெளி உலகம் பார்க்க மாட்டாங்க. அதுலயும் வாழ்நாள்ல ஒரே ஒரு முறை தான் ஆண் தேனியோட சேரும். ஆனா வாழ்நாள் முழுக்க முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஆண்கள் யாரும் உள்ள அனுமதி கிடையாது. ஆண் தேனீக்கள் இருந்தா பிடிச்சு இழுத்துட்டு வந்து வெளில தள்ளி விட்டுருவாங்க, இல்லாட்டினா பட்னி போட்டு கொன்றுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த ராணியும் வேலைக்காரர்கள் யாருன்னா பெண்கள் தான். வேலைக்கார தேனீக்கள் எல்லாமே பெண் தேனீக்கள் தான். இவங்க தான் கூட்டுக்குள்ள இருப்பாங்க. இந்த ராணி தேனி ஒரு நாளைக்கு 500 முட்டை வைப்பாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் உயிரோட இருக்கிற ராணி லட்சத்துக்கு மேல உயிர்களை உருவாக்குறாங்க. ஆனா ஆண்கள் கிடையாது. இந்த இத்தனை லட்சம் முட்டைகள் உருவாகிறதுக்கு காரணம் ராணியோட சாப்பாடு இந்த ராயல் ஜெல்லி தான் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு நிறைய ஃபெர்டிலிட்டி, அதாவது கருமுட்டை குறைவா உள்ளவங்களுக்கு, கர்ப்பப்பை வீக்கா உள்ளவங்களுக்கு, அணுக்கள் கம்மியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இதை கொடுத்து பெரிய அளவுல சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்நாளையும் கூட்டும் ஆரோக்கியத்தையும் கூட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான உணவு வந்து இந்த தேனி கூட்டுக்குள்ள ஒவ்வொரு லார்வாவுக்கும் வைக்கிற உணவு தான் அந்த ராயல் ஜெல்லி. லார்வாவுக்குன்னா ராணி முட்டை வச்சுக்கிட்டே போவாங்க. அந்த முட்டை பருவம் 3 நாள். அதே இது சுருள் சுருள் புழுவா புழு பருவம் வந்து 5 நாள். இந்த லார்வா ஸ்டேஜ்ல 3 நாள் ராயல் ஜெல்லி அந்த புழுவுக்கு வச்சா வேலைக்கார தேனீக்களா பிறந்து வர்றாங்க. அதாவது வேலைக்காரர்கள் எல்லாமே முழுமையான பெண் கிடையாது, கருவுற்று முட்டையிட முடியாத பெண்ணா பிறக்கிறாங்க. அதே லார்வாவுக்கு 5 நாள் ராயல் ஜெல்லியை கொடுத்துட்டா முழுமையான பெண்ணா ஒரு ராணியா அந்த கூட்டுக்கு வர்றாங்க. அப்ப இந்த ராயல் ஜெல்லி ஒரு தேனியோட கர்ப்பப்பைய முழுமையா வளர்ச்சி அடைய வச்சு அதை முழுமையான பெண்ணா உருமாத்தி அதை கொண்டுட்டு வருது. அதனாலதான் நான் சொல்வேன், வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு ஸ்லோகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன்.